அதுல 2003ன்னு நினைக்கிறேன் நான். அந்த 2003ல வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க, கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
இது முக்கியமான ஒண்ணு. ஏன்னு கேட்டீங்கன்னா டீச்சர்ஸ் மற்ற அரசாங்க ஊழியர்களுக்கு எப்படின்றத விட டீச்சர்ஸ் அப்படின்னு போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து எந்த விதமான வித்தியாசம் மட்டுமே இருக்குது.
Okay okay. நீங்க என்ன சொல்ல வரீங்க, அந்த பழைய ஓய்வு திட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க முன்னாடி, அதை மறுபடியும் கொண்டு வர சொல்லி உங்களோட போராட்டத்தை அறிவிச்சு சம்பளம் உயர்வு
ஆமா, அது மட்டும் இல்ல, ஆமா, ஒரு 10 விதமான அம்ச கோரிக்கைகளை வந்து ஜாக்டோ ஜியோவானது வைக்கிறாங்க, முன்னுரைவா வைக்கிறாங்க. ஒரு கதை இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த மாதிரி முதல்ல பிரிச்சு விட்டு பார்த்தாங்க. பிரிச்சு விட்டு பார்த்து, பிரிச்சு விட்டு பார்த்து எல்லாத்துக்கும் அவங்களுக்கு அதை செய்யற அவங்களுக்கு செய்யற தனித்தனியா பேச்சுவார்த்தை நடந்தாங்க. இப்போ எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம 4 பேரு இவங்க தனித்தனியா விட்டு அடிக்க போறாங்கன்னால.
பாக்குறாங்க இல்லையா?
ஆனா இவங்க தான் சொல்றாங்களே 99% நாங்க நிறைவேற்றிட்டோம், 1% நன்மை நிறைவேற்றிடுவோம்.
இது ஒரு முக்கியமான, இந்த கோரிக்கை ஒரு முக்கியமான தேர்தல் வாக்குறுதி அல்லவா? கிட்டத்தட்ட இந்த டிமாண்ட் பண்ணி நீங்க சொல்வது ஒரு வகையில் சரி என்றாலும், பட் நல்லா உற்று நோக்கி கவனிக்கும் போது அரசு ஊழியரோட வாக்குகள் தான் திமுக அதிகமா செல்லுது.
இன்ன ஒரு ஸ்டாலின் அவர் என்ன கேட்கிறாங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க கேட்கறலாம், நீங்கள் தாய் உள்ளத்தோடு பண்ணுங்கன்ற மாதிரிதான் இவங்க இன்ன வரைக்கும் ஒரு அமைதி போராட்டத்தையும் அமைதி வழியில தான் போராடிட்டு இருக்காங்க.
தனது உரிமைகளை கேட்கிற
அமைச்சர்ன்றவர் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா கூப்பிட்டு பேசினாதான் அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு தெரியும். நீங்க வந்து ஒரு தூதுவர் மாதிரி ஒரு 3 பேரை அனுப்பிச்சு விட்டு அந்த 3 பேர் கேட்கறத உங்களுக்கு எப்படி வரும்? நீங்க அரசு எந்த செயல்படாத அளவுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது உங்களோட போராட்டம் ஆர்ப்பாட்டம் வந்து வெற்றியடைய சேனல் சார் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இருந்தாலும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு துறையில் வேலை பார்க்கிறோட ஓட்டுகள் வந்து கணிசமாக குறைந்து விடும் அல்லவா?
குறைந்து விடும் என்பதை விட தோற்பதற்கான அதிகமான வாய்ப்புகளை அவர்களே ஏற்படுத்திக் கொள்வதாகத்தான் உண்டு. இந்த விஷயம்லாம் கண்ணும் கருத்துமாக வைத்ததான் அடுத்த தேர்தலில் அவர் தோற்கடிக்கப்பட்டார்.
பட்
இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கேட்டுக்கிட்டீங்களா?
உண்மைதான். பட் அந்த தேர்தல் வாக்குறுதியே தற்போதுள்ள அரசு நிறைவேற்றவில்லை தான். vibervoice channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான டாபிக் பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளோட தொகுப்பாளர் அண்ணன் திரு ராசத்தமிழன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம். வணக்கம் அண்ணன். அதாவது இன்னைக்கு ஹாட் டாபிக் என்ன அப்படின்னா, அந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போன்றோர் வேலை நிறுத்தத்தை பத்தி ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். எதனால இந்த வேலை நிறுத்த அறிவிப்பு வந்து வெளியிட்டு இருக்காங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை நிலவுது அப்படின்றத நீங்க நம்ம நேயர்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
கண்டிப்பா. அனைத்து ஆசிரியர் பெருமகளுக்கும் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன விஷயம்னு கேட்டீங்க அப்படின்னா, ஆசிரியர்கள்ன்றவங்க வந்து ஒரு சாதாரண கட்டமைப்புல உள்ள ஒரு குடிமக்கள் கிடையாது. அவங்க வந்து ஒரு சமுதாயத்தை கட்டமைக்கிற மிகப்பெரிய குடிமகன்கள். இவங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு அவங்களோட வசதிகளையும் வாய்ப்புகளையும் பெருக்கிக் கொள்றோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பிள்ளைங்களோட படிப்பும் பொருளாதாரமும் கூடுறதுக்கான வழிவகை செய்யறதான் ஆசிரியர்கள்.
சரி,
இந்த மாதிரி ஆசிரியர்கள் வந்து இப்ப வந்து போராட்ட களத்துக்கு போற அளவுக்கு உந்தி தள்ளப்படுறாங்கன்னா அப்போ மத்தியில் ஆளுகின்ற அரசாங்கமும் மாநிலத்தில் ஆளுகின்ற அரசாங்கமும் ஏன் இத்தகைய செயல்களில் அவர்கள் ஈடுபட வைக்கின்றதா இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இன்னைக்கு ஏன் இந்த காலகட்டத்துக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்கீமை வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அதுல 2003ன்னு நினைக்கிறேன் நான். அந்த 2003ல வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க, கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
இது முக்கியமான ஒண்ணு. ஏன்னு கேட்டீங்கன்னா டீச்சர்ஸ் மற்ற அரசாங்க ஊழியர்களுக்கு எப்படின்றத விட டீச்சர்ஸ் அப்படின்னு போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து எந்த விதமான நார்மலா சொல்ல போனா அவங்க வாங்குற சம்பளத்தை வச்சு அவங்க குடும்பத்தை ஓட்டுறது, அவங்களோட வாழ்வாதாரங்களையும் வசதிகளையும் பெருக்கிக்கிறது மட்டும் தான். ஆனா எல்லாருக்கும் என்ன தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டீச்சர்ஸ் வந்து நிறைய சம்பளம் வாங்குறாங்க, அப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அது பொதுமக்களிடையே இருக்குது.
சம்பளம்ன்றது உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பே கமிஷன் ரிவிஷன் பண்ண பண்ண உங்களுக்கு ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த பே கமிஷன் பேஸ் பண்ணி ரிவிஷன் எதெல்லாம் நடக்குதுன்னா பொருளாதாரத்தை பேஸ் பண்ணியோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணியோ அது வந்து சட்டத்திட்டங்கள் இருக்கு. அது ஒரு புறம் இருக்கட்டும். அதாவது இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் அறிவிப்புக்கான முக்கியமான காரணம் என்ன? நீங்க சொன்ன மாதிரி
இதுவும் ஒரு காரணம் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா 2009க்கு முன்னாடி அப்பாயிண்ட் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு விதமான சம்பளமும், 2009க்கு அப்புறமா அப்பாயிண்ட் பண்ணவங்க 31 ஒரு நாள் தான் டிஃப்ரெண்ட். டிசம்பர்ல 1ஆம் தேதி உள்ள ஜாயின் பண்ணவங்களுக்கும் நவம்பர் வந்து 30ஆம் தேதி ஜாயின் பண்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா குறைந்தது 50,000 ரூபாய் வித்தியாசம் மட்டுமே இருக்குது.
ஓகே ஓகே, நீங்க என்ன சொல்ல வரீங்க, அந்த பழைய ஓய்வு திட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க முன்னாடி, அதை மறுபடியும் கொண்டு வர சொல்லி உங்களோட போராட்டத்தை அறிவிச்சு சம்பளம் உயர்வு.
ஆமா, அது மட்டும் இல்ல, ஆமா, ஒரு 10 விதமான அம்ச கோரிக்கைகளை வந்து ஜாக்டோஜியோவானது வைக்கிறாங்க, முன்னுரைவா வைக்கிறாங்க.
ஆமா ஆமா
அவங்கள்ட்ட நிறைய கோரிக்கைகள் இருக்கு.
ஆமா. நீங்க பாத்தீங்கன்னா 2021 பாத்தீங்கன்னா தற்போது உள்ள முதல்வர் அவர்கள் வந்து தன்னோட தேர்தல் அறிக்கையில வந்து அந்த பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு.
அது மட்டும் இல்ல, சம வேலைக்கு சம ஊதியம் சொல்லி போராடினா SSTA இருக்காங்க இல்லையா, பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கம், அவங்க கொடுத்த கோரிக்கையை நான் கண்டிப்பா நிறைவேற்றுறேன்னு சொல்லி அவரு அவங்க போராட்ட களத்துக்கு நேரடியா போய் இது கொடுத்தாரு.
ஆமா ஆமா ஆமா. கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஆட்சி முடிய போது, இன்னும் 3 மாசம் தேர்தல் வரப்போகுது. ஸோ நீங்க உங்களுக்கு தெரியும், அதாவது ஜாக்டோஜி அமைப்பு சரி, இது தொடர்பான சங்கங்கள் வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள்ல மட்டும் 72 போராட்டங்கள் நடத்திருக்காங்க.
கண்டிப்பா
எந்த ஒரு போராட்டத்திற்கும் எந்த ஒரு செவி சாய்க்கல இந்த அரசாங்கம். சோ மாறாக அமைச்சர்களை கூட்டி பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இப்ப என்ன இஷ்யூ ஆகி போச்சு அப்படின்னா, குறிப்பிட்ட சங்கங்களை மட்டும் கூப்பிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 10-15 சங்கங்கள் மேல இருக்காங்க உங்க அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு. ஆனா குறிப்பிட்ட 3 சங்கங்களை மட்டும் கூப்பிட்டு ஒரு பெயரளவு பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. நடந்த அந்த அந்த உங்களுக்கு தெரியும், அந்த கூட்டத்துல கலந்துகிட்டது யாராருன்னு பாத்தீங்க அப்படின்னா, தங்கம் தென்னரசு அமைச்சர் கலந்துக்கிறாங்க, அன்பில் மகேஷ் கலந்துருக்காரு, அப்புறம் இன்னொரு அமைச்சர் கலந்துருக்காங்க, ஏவாவேலு. இவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, உங்க கோரிக்கையை சொல்லுங்க கேட்போம்.
இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, இவங்க ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்து இவங்க போராடுறப்ப பூரா இவங்களை கூட்டு வச்சு முதல்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஒரு 4 மாடுகளும் ஒரு சிங்கமும் இந்த ஒரு புலியும் ஒரு கதை இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த மாதிரி முதல்ல பிரிச்சு விட்டு பார்த்தாங்க. பிரிச்சு விட்டு பார்த்து, பிரிச்சு விட்டு பார்த்து எல்லாத்துக்கும் அவங்களுக்கு அதை செய்யற அவங்களுக்கு செய்யற தனித்தனியா பேச்சுவார்த்தை நடந்தாங்க. இப்போ எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம 4 பேரு இவங்க தனித்தனியா விட்டு அடிக்க போறாங்கனால இப்ப எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வருகின்ற 6ஆம் தேதி 2026 ஜனவரி 6ஆம் தேதி முதல் ஒரு காலவரையற்ற ஒரு வேலை நிறுத்தம் பண்ண போறாங்க. இது ஒரு மிகப்பெரிய மாசா தான் இருக்கும். ஆனா இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலைஞர் இருந்த காலத்துல இந்த மாதிரி விஷயங்களை வந்து உடனுக்குடனே முடிவெடுப்பாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு அரசியல்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா விளங்குனாரு. ஆனா இன்றைக்கு இருக்கின்ற முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற அமைச்சர்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரு பொம்மை மாதிரி தான் இருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஆமா, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆக்சுவலா அவர் தேர்தல் வாக்குறுதியை வந்து சரிவர நிறைவேற்றவில்லை அப்படின்னு தான் சொல்ல பாக்குறாங்க இல்லையா?
ஆனா இவங்க தான் சொல்றாங்களே, 99% நாங்க நிறைவேற்றிட்டோம், 1% இனிமே நிறைவேற்றிடுவோம்.
இது ஒரு முக்கியமான, இந்த கோரிக்கை ஒரு முக்கியமான தேர்தல் வாக்குறுதி அல்லவா? கிட்டத்தட்ட இந்த டிமாண்ட் பண்ணி அந்த ஆசிரியர்கள் சங்கங்கள் ஆகட்டும் சரி, ஆசிரியர்கள் பெருமக்களாகட்டும் சரி, கிட்டத்தட்ட 72 போராட்டங்கள் கடந்த 4 ஆண்டுகள் நடத்தி வெற்றிகரமாக நடத்திருக்காங்க.
அரசு ஊழியர்கள்.
அதுல எதுவுமே
இதுதான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு தடவையும் இவங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடப்பாங்க. ஒரு நபர் கமிஷன், இரு நபர் கமிஷன், 3 நபர் கமிஷன் அப்படின்னு.
சரி, வழக்கம் போல உங்களுக்கு தெரியும், தேர்தல் அறிவிக்க 3 மாசத்துக்கு முன்னாடியே அந்த மோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும், தேர்தல் அந்த விதிமுறைகள் வந்துடும். அது வந்து வரும்போது எந்த ஒரு இதையும் நீங்க செயல்படுத்த முடியாது அரசால. சோ
இங்க பாருங்க, இந்த அரசாங்கமானது பெயரளவு தான் அரசாங்கம்.
அதுதான்
மத்தபடி பாத்தீங்கன்னா இவங்க வந்து சாதிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து மார்க்கே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைய முதல்வர் வந்து ஆக்சுவலா என்ன கேட்டீங்கன்னா, அவரை வந்து வந்து ஒரு முடக்கப்பட்ட ஒரு எந்திரமாக தான் வச்சிருக்காங்களே தவிர, அவங்களை சுத்தி இருக்க அமைச்சர்கள் வந்து அவரை ஒரு கட்டி போட்டு வச்சு சும்மா கையெழுத்து மட்டும் போடுகின்ற அளவுக்கு மட்டுமே முதல்வராக வச்சிருக்க மாதிரிதான் இப்ப தோணுது எனக்கு.
இதுல நீங்க சொல்வது ஒரு வகையில் சரி என்றாலும், பட் நல்லா உற்று நோக்கி கவனிக்கும் போது அரசு ஊழியரோட வாக்குகள் தான் திமுக அதிகமா செல்லுது. சோ ஒருவேளை அவங்க இந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும் அல்லவா சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு?
கண்டிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இவங்க வந்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இவர்களுக்கான அந்த கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால், ஏன்னா இவங்களோட பேசு திராவிட முன்னேற்ற கழகத்தோட பேஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் மெயினா. பொதுமக்கள் ரெண்டாம் பட்சமா இருந்தாலும் சிறுபான்மையினர் ஓட்டு இதெல்லாம் கலந்து இருந்தாலுமே அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இவர்களுக்கு வந்து ஒரு அச்சாணி வேர் போன்றுதான் அவங்களுக்கு வந்து இன்ன வரைக்கும் அவங்க அந்த பணியை அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க இன்ன வரைக்கும் மாறல. இன்ன ஒரு ஸ்டாலின் அவர் என்ன கேட்கிறாங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க கேட்கறலாம், நீங்கள் தாயுள்ளத்தோடு பண்ணுங்கன்ற மாதிரிதான் இவங்க இன்ன வரைக்கும் ஒரு அமைதி போராட்டத்தையும் அமைதி வழியில தான் போராடிட்டு இருக்காங்க.
அதாவது உரிமைகளை கேட்கறதுக்கு வந்து இறங்கி போற மாதிரி ஒரு சூழ்நிலை.
இந்த ஆசிரியர் சமுதாயம் இல்லையெனில் இன்று தமிழ்நாடு கிடையாது.
ஆமா, கண்டிப்பா.
அந்த அளவுக்கு இருந்த இடம்
அதாவது இந்த 10 அம்ச கோரிக்கைகள்ல அந்த தற்காலிக ஆசிரியர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு பணி நிரந்தரம் தொடர்பான அந்த இதெல்லாம் இருக்கா? அந்த கண்டிஷன்ஸ் இருக்கா?
அது எல்லாமே அந்த இது வந்து இவரோட வந்து தேர்தல் 2000 21 தேர்தலில் வந்து இவர் ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையுமே கொடுத்துருக்கிறாரு. எல்லா இதுலயுமே இவர் வந்து கோரிக்கை கொடுத்த இவர் வந்து என்ன சொன்னார்னா, நான் இதை முடிப்பேன், தற்காலிக ஆசிரியருக்கு பணி நிரந்தரம் செய்வேன், பழைய ஓய்வூதிய திட்டத்தை எடுத்து விட்டு புதிய ஓய்வூதிய திட்டத்தை எடுத்து விட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை திருப்பி கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னா, அது போக சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் சொன்னார். ஏன்னா 2020க்கு அப்புறம் டெட்டு வச்சு பாஸ் ஆனவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா சம்பளம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஒரு 25, 50, 75 அந்த மாதிரி ஒரு பிரிப்புல முந்தைய வாங்குறவங்களுக்கும் இப்ப வாங்குறவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் நிறைய இருக்குது. இன்னைக்கு 50,000 ரூபாய் அவங்க வாங்குறாங்க அப்படின்னா ஆக்சுவலா அவங்க வாங்க வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 90,000 ரூபாய் வாங்கணும், 80,000 ரூபாய் வாங்க வேண்டியது வரும். இந்த முரண்பாடு, ஊதிய முரண்பாடு நான் தான் கலைவன் மொத்தம் ஆளா போய் நின்னாரு. எப்போ எதிர்கட்சியா இருக்கும் போது தேர்தல் வாக்குறுதியை கொடுக்கும் பொழுது.
சரி, இப்போ உங்களோட அந்த ஆர்ப்பாட்டமானது ஜனவரி 6ல நீங்க தொடங்குறீங்க. இது எந்த அளவுக்கு வெற்றி கொடுக்கும் என்று நீங்க நம்புறீங்க? இந்த ஆணித்தரமா முதல்வர் பண்ணுவாரா, இல்ல வழக்கம் போல நீங்க சொல்வது போல ஸ்பிளிட் பண்ணி பிரிச்சு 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 அதை செய்யற சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி மாதிரி இதையும் உங்களை ஏமாற்றுவாரா அப்படின்ற ஒரு இது.
இதுல வந்து மிகப்பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முதலமைச்சர்ன்றவர் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா கூப்பிட்டு பேசினாதான் அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு தெரியும். நீங்க வந்து ஒரு தூதுவர் மாதிரி ஒரு 3 பேரை அனுப்பிச்சு விட்டு அந்த 3 பேர் கேட்கறத உங்களுக்கு எப்படி வரும்? அவங்க பேசுறது வந்து டைரக்டா என்ன சொல்றாங்க, என்ன குறை சொல்றாங்கன்றது உங்களை நேரடியா பேசினாதான் உங்களுக்கு தெரியும். நீங்க ஒரு 3 பேரை அனுப்பிச்சு விட்டு பேசினா அவங்க என்ன பேசுறாங்க, அவங்கள்ட்ட இருந்து அதை வாங்கிட்டு வந்து இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியாதா? தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக அமைச்சர்கள் என்ன வேணாலும் சொல்லலாம் இல்லையா? அவங்களோட உண்மையான கோரிக்கை என்னன்றத முதலமைச்சர் வந்து நேரடியா களத்துக்கு போய் கேட்டாருன்னா உண்மையிலே சொல்றேன் அவருக்கு நல்லபடியா புரியும். நேரடியா வந்து களத்துல இருக்கிற ஆசிரியர் பிரதிநிதிகளை சந்திங்க, ஆசிரியர்களை சந்திங்க. அவங்க என்ன சொல்றாங்க, முதலமைச்சர் வந்து தாயுள்ளத்தோடு எங்களை வந்து இந்த மாதிரி கோரிக்கையை ஏத்துக்கங்க, நீங்க வந்து பாருங்க. 3 நபர் கமிஷன் வச்சாங்க. 3 நபர் கமிஷன் பரிந்துரை எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டாங்க. கொடுத்து முடிஞ்சுமே அடுத்து பாத்தீங்கன்னா 8வது ஊதிய கமிஷன் வரப்போ போகுது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில நீங்க இன்ன வரைக்கும் செவி சாய்க்கலன்னா இன்னைக்கு அரசு எந்த செயல்படாத அளவுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது உங்களோட போராட்டம் ஆர்ப்பாட்டம் வந்து வெற்றியடைய சேனல் சார் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் வந்து இறங்கி போராடுன்றது மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக தான் கருதப்படும்.
இல்ல, இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல கேட்டுக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆசிரியர் சமுதாயம் மாணவர் நலனுக்காக தாங்களுக்கு கொடுத்த விடுப்பு, நல்லா கேட்டுக்கோங்க, அந்த விடுமுறை காலங்கள்ல தான் போய் போராட்டமே பண்ணாங்க.
நல்ல நல்ல
பிள்ளை குட்டி எல்லாம் சேர்த்தியும் ஆசிரியர்களோட குடும்பங்களும் சேர்ந்து போய் அங்க சென்னையில டிபி அலுவலகத்துல உட்காந்து எத்தனையோ பேர் மயக்கப்பட்டு போனாங்க.
நல்ல முயற்சி.
என் கண்ணெதிரில் நான் பார்த்திருக்கேன். நான் மயக்கப்பட்டு விழுந்து அவங்கள ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போய் இத்தனை விஷயங்கள். ஆனா திருப்பி குளுக்கோஸ் எத்தனாலும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி திருப்பி வந்து அதே இடத்துல உட்காந்து ஆசிரியர்கள் இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா ஆசிரியர்கள் வந்து கொஞ்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வயசாயிருச்சுனாலே அவங்களுக்கு வந்து இந்த ப்ரெஷர், சுகர் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய இருக்கும்.
கண்டிப்பா இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் வந்து இந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் ஆசிரியர்கள் மற்றும் அரசு துறையில் வேலை பார்க்கிறோட ஓட்டுகள் வந்து கணிசமாக குறைந்து விடும் அல்லவா?
குறைந்து விடும் என்பதை விட தோற்பதற்கான அதிகமான வாய்ப்புகளை அவர்களே ஏற்படுத்திக் கொள்வதாகத்தான் உண்டு.
கண்டிப்பா. ஆனா நீங்க வந்து உங்களோட சங்கங்கள் 10ல இருந்து 15 சங்கங்கள் வந்து நல்ல ஒரு ஒற்றுமையோட செயல்பட்டு இந்த விஷயத்தை நீங்க எதிர்கொண்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வெற்றி அடையும்.
அங்கதான் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. தனித்தனியா ஒவ்வொருத்தரையும் பிரிச்சு இவங்களுக்கு வேண்டிய ஆட்களை மட்டும் கூட்டு வச்சு பேசுற மாதிரி ஆசிரியர் பிரதிநிதிகளை கூட்டு வந்து பேசுறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இது வந்து ஆசிரியர்களுக்குள்ள உள்ள ஒரு விஷயம் என்னதை வச்சுக்கலாமே, சங்கங்களுக்குள்ள உள்ள அவங்களுக்குள்ள உள்ள ஒரு விஷயம் பிரச்சனைகள் வைத்துக் கொண்டாலும் பொது வெளியில் வரும்போது அது கண்டிப்பாக விமர்சனத்துக்கு உள்ளாகத்தான் செய்யும். ஆகையால் அனைத்து ஆசிரியர் சங்கங்களையும் கூட்டு வைத்து, அரசு ஊழியர் சங்கங்களையும் கூட்டு வைத்து, அவர்கள் உள்ள பிரதிநிதிகளையும் வைத்து, ஆசிரியர்களையும் ஒட்டுமொத்தமாக கூப்பிட்டு ஒரு அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை கொண்டு வந்தால் ஒழிய இவர்களது பிரச்சனை குறையாது. ஆனால் முதலமைச்சர் நேரடியாக தலையிட வேண்டும்.
நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் நீங்க சொன்னீங்க 2003ஆம் ஆண்டுல இருந்து அது வந்து ரத்து செய்யப்பட்டு அதுக்கப்புறம் தொடரப்பட்ட ஆண்டுகள்ல இருந்து கோரிக்கையை வைத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு இடையில வந்து இதுக்கு முன்னால் ஆட்சி செய்த 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஆட்சியாளர்களும் இருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த இருவரும் சேர்த்து தானே உங்களை ஏமாற்றி இருக்காங்க.
ஆமா, இதை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எடப்பாடியார் அவர்களது ஆட்சி காலத்தில் என்ன செய்தார்கள் என்றால், ஆசிரியர்கள் என்ன வெட்டி சம்பளம் கொடுக்கிறோமா என்ற மாதிரி பேசினாரு திரு எடப்பாடியார் அவர்கள். இந்த விஷயம்லாம் கண்ணும் கருத்துமாக வைத்ததுதான் அடுத்த தேர்தலில் அவர் தோற்கடிக்கப்பட்டார்.
பட்
இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கேட்டுக்கிட்டீங்களா?
உண்மைதான். பட் அந்த தேர்தல் வாக்குறுதியை தற்போதுள்ள அரசு நிறைவேற்றவில்லை தான் என்று சொல்றாங்க. சோ அதை நோக்கி தான் உங்க ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. இதன் அடிப்படையில் தான் இந்த ஆர்ப்பாட்டமானது தொடங்கப்படுகிறது. இது வந்து கால வரையற்ற ஒரு மிகப்பெரிய போராட்டமாக முன்னெடுக்கப்பட போகிறது. அதுவும் ஆட்சி முடிய போகின்ற நேரம் இன்னும் 6 மாதங்களே இருக்கிறது. அதற்கு முன்னால் எலெக்ஷன் அறிவிப்பும் வந்துவிடும். அதற்குள் தமிழக முதல்வர் இதை கண்டுகொண்டு அதற்கான விஷயங்களில் எடுத்தாரே என்றால், முடிவு எடுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும்.
கண்டிப்பா உங்களோட ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டம் நியாயமான முறையிலும் அமைதியான முறையிலும் வெற்றியடைய எங்களது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.